P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மதுரை திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான திரைப்படங்களில் வரிசை பட்டியல் தான் பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நம்ம விடுபட்டுருக்கலாம். குறிப்பான ஒரு இருபது திரைப்படங்களை நம்ம வரிசையாக என்னென்ன திரைப்படங்கள் இருநூறு நாள் ஓடி இருக்கு என்று வரிசையாக பார்க்கலாம். முதலாவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்த பாகப்பிரிவினை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் பி சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் இருநூற்றி இருபது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துள்ளது. அன்றைய காலகட்டத்தில் மிக பிரமாதமாக ஓடிய பாகப்பிரிவினை இருநூறு நாள் சிந்தாமணி திரையரங்கில். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வீரபாண்டியன் கட்டபொம்மன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி ஆர் பந்தலு. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் ஜெமினி, பத்மினி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை நியூ சினிமாவில் இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. வீரபாண்டியன் கட்டபொம்மை நியூ சினிமாவில் இருநூறு நாள் கடந்து ஓடியது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடம் வெளிவந்த பாசமலர் திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் ஜெமினி கணேசன், சாவித்ரி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தது. இந்த திரைப்படம் மதுரை சிந்தாமணி திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் பாசமலர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் த பி சாணக்கியா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் மதுரை சென்ட்ரல் திரையரங்குகளில் ஓடி மிக பிரமாதமாக இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த எங்கள் வீட்டு பிள்ளை. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த வசந்த மாளிகை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே என் பிரகாஷ் ராவ் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தின் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் மற்றும் வாணிஸ்ரீ போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான திரைப்படம். பாட்டு, ஃபைட்டு எல்லாமே படம் பக்காவாக உள்ள ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை நியூ சினிமாவில் இருநூற்றி இருபது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த வசந்த மாளிகை இருநூறு நாள் கடந்து ஓடி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் வெளிவந்த உரிமை குரல். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஸ்ரீதர். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் மற்றும் லதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சினிப்பிரியா திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களில் உரிமை குரல் திரைப்படம் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு திரைப்படமாக அமைத்த திரைப்படம் தான் உரிமை குரல். இருநூறு நாள் கடந்து ஓடியிருந்தது.
அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த திரிசூலம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே வி விஜயன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரிசூலம் திரைப்படம் மதுரை சிந்தாமணி திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரிசூலம் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை சினிப்பிரியா திரையரங்குகளில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த பதினாறு வயது நிலை திரைப்படம் இருநூற்றி ஐம்பது நாள் ஓடியுள்ளது சினிப்பிரியாவில். அடுத்த திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த வாழ்வே மாயம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்ல வரவேற்பு. இந்த திரைப்படம் மதுரை நியூ சினிமாவில் இருநூற்றி முப்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் வாழ்வே மாயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த திரைப்படம் தான் தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். திரையரங்கில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை சினிப்பிரியாவில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தூங்காதே தம்பி தூங்காதே. மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி இருநூற்றி ஐம்பது நாள். அடுத்த திரைப்படமாக தங்க மகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை மீனாட்சி பாரட்வையில் இந்த திரைப்படம் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த தங்க மகன் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் வெளிவந்த சந்திப்பு. இந்த திரைப்படத்தில் சி வி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் அவரது இளைய மகன் பிரபு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ராதா, ஸ்ரீதேவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சுகப்பிரியாவில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த முந்தானை முடிச்சு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், ஊர்வசி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சிந்தாமணி திரையரங்குகளில் இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து முந்தானை முடிச்சு இருநூற்றி இருபது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக சம்சாரம் மின்சாரம் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு விசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் விசு, ரகுவரன், லட்சுமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சினி மதுரை சினிப்பிரியாவில் இந்த திரைப்படம் இருநூற்று முப்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த கிழக்கு வாசல். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் வி உதயகுமார். இந்த திரைப்படத்தில் நவரசநாயகன் கார்த்திக், ரேவதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை திரையரங்குகளில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக அபிராமி திரையரங்குகளில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் கிழக்கு வாசல். அடுத்த திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த கேப்டன் பிரபாகரன், ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை நடனா திரையரங்குகளில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த கேப்டன் பிரபாகரன் இருநூற்றி ஐம்பது நாள். அடுத்த திரைப்படமாக சின்னத்தம்பி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் மதுரை சக்தி திரையரங்கில் இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் பிரபு, குஷ்பு போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக இருநூற்றி அஞ்சு நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சின்னத்தம்பி திரைப்படம், நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். அடுத்த திரைப்படமாக மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படம் மதுரை சுகப்பிரியா திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் குஷ்பு மற்றும் விஜயசாந்தி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மதுரை சுகப்பிரியா திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த கிழக்கு சீமையிலே. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்தில் ராதிகா, விஜயகுமார், நெப்போலியன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த குடும்ப திரைப்படம் மதுரை சினிப்பிரியா திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இரண்டாயிரம் வருடம் வெளிவந்த வானத்தை போலே. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் விக்ரமன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா, பிரபுதேவா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வசூலை கொடுத்தது. இந்த திரைப்படம் மதுரை அபிராமி திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு குடும்ப திரைப்படம் வானத்தை போல. அன்றைய காலகட்டத்தில் நல்ல ஒரு குடும்ப திரைப்படம் அபிராமியில் இருநூறு நாள் கடந்து ஓடியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதுரை திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் சில திரைப்படங்கள் வரிசை பாகம் இரண்டில் நம்ம அடுத்த மற்ற திரைப்படங்களை, மதுரையை கலக்கிய திரைப்படங்களை நம்ம வரிசையாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.